காணொலியில் நம்ம பதினேழாவது ஐபிஎல் சீசனோட ஐம்பத்தஞ்சாவது மேட்சான Mumbai Indians versus Sunrisers Hyderabad மேட்சில் நடந்த சாதனைகள் சோதனைகள் வேதனைகளை பற்றி இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலி கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. பதினேழாவது ஐபிஎல் சீசனோட ஐம்பத்தஞ்சாவது மேட்சான Mumbai Indians versus Sunrisers Hyderabad match எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, மும்பை இந்தியன்ஸோட கோட்டையான வான்கடே ஸ்டேடியத்தில் இந்த ஒரு மேட்ச் நடந்துச்சு. இந்த ஒரு மேட்ச்சில் டாஸ் ஜெயிச்ச மும்பை இந்தியன்ஸ் பார்த்தோம்னா பவுலிங் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இதனால் நீங்கள் பவுலிங் செலக்ட் பண்ணி ஹர்திக் பாண்டியா இப்போ ஹர்திக் பாண்டியா என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, விக்கெட் பார்த்தோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் புது பாலை வச்சு இதில் என்ன பண்ண முடியும்னு பார்க்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பேருக்காக விளையாடுறோம், நாங்கள் பெருமைக்காக விளையாடுறோம், அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபேன்ஸுக்காக விளையாடுறோம், ஃபேன்ஸ் எல்லாம் யாரும் எங்களோட கஷ்டத்துலையும் சந்தோஷத்துலையும் கலந்துருக்காங்களோ அவங்களுக்காக நாங்கள் இந்த மேட்ச் விளையாடுறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பேட் கமின்ஸ் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கள்கிட்ட மயங்க் யாதவ் திரும்பி வந்துட்டாரு, அவர் மூணாவது பேட்டிங் பிடிப்பார். இந்த ஒரு கிரவுண்டில் பார்த்தோம்னா டியூ தான் பெரிய ஃபேக்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறையா பேட்டிங் பிடிக்கிறதுனால இந்த ஒரு மேட்ச் எங்களுக்கு சாதாரணமாக இருக்குன்னு நம்புறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு நாலு மேட்ச்சில் ரெண்டு மேட்ச் ஜெயிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் நினைக்க போகிறது கிடையாது. இந்த மேட்ச் நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மொத்தத்தில் இந்த ஒரு மேட்சை பற்றி ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, என்னதான் ஐபிஎல் ஆரம்பிச்சதுலேருந்து மஞ்சள் சொக்காவுக்கு நீல சொக்காவுக்கு பிரச்சனை இருந்தாலும் கூட இந்த ஒரு மேட்ச்சில் நீல சொக்கா ஜெயிக்கணும்ட்டு நீல சொக்கா ஃபேன்ஸ் நம்பினாங்களோ இல்லையோ சரி, மஞ்சள் சொக்கா ஃபேன்ஸ்லாம் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாங்கன்னு சொல்லணும். இதுக்கப்புறமா இந்த மேட்சில் நடந்த எல்லாத்தையும் நம்ம சாதனைகள் சோதனைகள் வேதனைகள் பக்கத்தில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மேட்சில் நடந்த சாதனைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மேட்ச்சில் தான் எம்ஐக்கான ஹையஸ்ட் ஃபோர்த் விக்கெட் பார்ட்னர்ஷிப்பான நூற்றி நாற்பத்தி மூணு ரன் அடிச்சிருந்தாங்க சூரியகுமார் யாதவும் திலக் வர்மாவும். அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் ஹிஸ்டரியில் ரன் சேஸில் பார்த்தோம் அப்படின்னா ஃபோர்த் விக்கெட்டில் நூற்றி நாற்பத்தி மூணு பார்ட்னர்ஷிப்ன்றது ரெண்டாவது ரன் சேஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரியகுமார் யாதவ் பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனோட ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் அடிச்சிருந்தாரு. இந்த ஒரு ஹண்ட்ரட் மூலயமா சூரியகுமார் யாதவ் எம்ஐக்காக ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. இந்த ஒரு ரெண்டாவது ஹண்ட்ரட் மூலியமா சூரியகுமார் யாதவ் பார்த்தோம்னா ரோஹித் சர்மாவை சமன் செஞ்சிருக்காரு. ரோஹித் சர்மாவும் சூரியகுமார் யாதவும் பார்த்தோம்னா மும்பைக்காக ரெண்டு வாட்டி நூறு ரன் அடிச்சிருந்தாங்க. இது மாதிரி பேட்டிங்ல யார் அதிகபட்சமா ரன் அடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சூரியகுமார் யாதவ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஒரு பாலுக்கு நூத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. திலக் வர்மா பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு பாலுக்கு முப்பத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு. இவங்களை தவிர்த்து மும்பை இந்தியன்ஸ்ல யாரும் டபுள் டிஜிட் ரன் அடிக்கல. மும்பை இந்தியன்ஸ்க்கு விழுந்தது நம்ம மூணு விக்கெட்டு தான். முதல் அவுட்டான மூணு பேரும் பார்த்தா சிங்கிள் டிஜிட் ரன்னுக்கு அவுட் ஆகி இருந்தாங்க. அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச்ல அதிகபட்சமா ரன் அடிச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டிராவிஸ் ஹெட் பார்த்தோம்னா முப்பது பாலுக்கு நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சிருந்தாரு. பேட் கமின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பதினேழு பாலுக்கு முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தாரு. நிதிஷ்குமார் ரெட்டி பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு பாலுக்கு இருபது ரன். மார்க்கோ யான்சன் பார்த்தோம்னா பன்னெண்டு பாலுக்கு பதினேழு ரன். அபிஷேக் சர்மா பார்த்தோம்னா பதினாறு பாலுக்கு பதினோரு ரன். சபாஸ் அகமது பார்த்தோம்னா பன்னெண்டு பாலுக்கு பத்து ரன் அடிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மேட்ச்ல முக்கியமான இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பதினாறாவது ஓவருக்கு மேலதான். பதினாறாவது ஓவர் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் நூத்தி முப்பத்தாறுக்கு எட்டு விக்கெட் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா களமிறங்கின பேட் கமின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தாரு. முப்பத்தஞ்சு ரன் தான் எஸ்ஆர்ஹெச்சோட ரன்னை நூத்தி எழுபத்தி மூணா மாத்துச்சு. ஏன்னா எஸ்ஆர்ஹெச் நூத்தி எழுபத்தி மூணு டார்கெட்டை பார் ஸ்கோரை வச்சிருந்தாலும் கூட மும்பை இந்தியன்ஸோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொதப்புனால பின்னாடி வந்த திலக் வர்மாவும் சூரியகுமார் யாதவும் பார்த்தோம்னா நிதானமாக நின்று ஆடி அவங்களோட மேட்ச் அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த மேட்ச்ல ரெண்டு டீம்லையும் எக்கனாமிக்கா பவுலிங் போட்ட பவுலர்ஸ்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா புவனேஸ்வர் குமார் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர் போட்டு ஒரு மெய்டன் போட்டு இருபத்தி ரெண்டு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. பேட் கமின்ஸ் பார்த்தோம்னா நாலு ஓவர் போட்டு ஒரு மெய்டன் கொடுத்து முப்பத்தஞ்சு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. நடராஜன் பார்த்தோம் அப்படின்னா மூணு புள்ளி ரெண்டு ஓவர் போட்டு முப்பத்தி ஒரு ரன் கொடுத்து விக்கெட் எதுவும் எடுக்காம இருந்தாரு. அதே மாதிரி மும்பையில பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்பிரீத் பும்ரா நாலு ஓவருக்கு இருபத்தி மூணு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஹர்திக் பாண்டியா பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர் போட்டு முப்பத்தி ஒரு ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. மேட்ச் மாத்தின ஓவர் யாருன்னு பார்த்தோம்னா பியூஷ் சாவ்லா ஒரு ஓவர் தான். கிட்டத்தட்ட நாலு ஓவர் போட்டு முப்பத்தி மூணு ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. என்னதான் ஹர்திக் பாண்டியாவும் மூணு விக்கெட், பியூஷ் சாவ்லா மூணு விக்கெட் எடுத்திருந்தாலும் கூட பியூஷ் சாவ்லா பார்த்தோம்னா முக்கியமான மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Head, Heinrich Klaasen, Abdul Samad அப்படிலாம் எடுத்திருந்தாரு. ஹர்திக் பாண்டியா பார்த்தோம் அப்படின்னா Nitish Kumar Reddy, Marco Jansen, Shahbaz Ahmed wicket எடுத்திருந்தாங்க. இவங்களோட சேர்ந்து பும்ரா பார்த்தோம் அப்படின்னா ஒரு விக்கெட்னால அபிஷேக் சர்மாவோட விக்கெட் எடுத்திருந்தாரு. மூணு பேர் தான் எஸ்ஆர்ஹெச்சோட முக்கியமான விக்கெட் எடுத்தனால எஸ்ஆர்ஹெச்சோட ரன் ஸ்கோர் முதல்ல குறைஞ்சிருந்தாலும் கூட பேட் கமின்ஸோட ஆட்டத்தினால இந்த ஒரு ஸ்கோரை நூத்தி எழுபத்தி மூணு கொண்டு வந்து நிறுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். இது எல்லாமே தான் இந்த மேட்சோட சாதனைகள். இந்த மேட்சோட சோதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்ஆர்ஹெச் பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளேலாம் சூப்பராக ஆடினாங்கன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறு ரன்னுக்கு ஒரு விக்கெட் விட்டுருந்தாங்க. இந்த ஒரு விக்கெட் எப்போ விழுந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா பவர் பிளேயோட கடைசி பால்ல அபிஷேக் சர்மா அவுட் ஆகி இருந்தாரு. பவர் பிளேக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது ஓவரோட நாலாவது பால்ல இருந்து விக்கெட் விழுக ஆரம்பிச்சது பார்த்தோம்னா ரெண்டு ஓவருக்கு ஒருக்கா மூணு ஓவருக்கு ஒருக்கா விக்கெட் விழுந்துகிட்டே இருந்துச்சுன்னு சொல்லணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா பதினாறாவது ஓவரோட ஆறாவது பால் வரைக்கும் பார்த்தோம்னா நூத்தி முப்பத்தி எட்டு ரன்னுக்கு ஆறு விக்கெட் இழந்திருந்தாங்க எஸ்ஆர்ஹெச். இப்படி ஒரு ரன் சேஸ் இப்படி டிராப் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் யூனிட் தான். பாண்டியாவும் சரி பியூஷ் சாவ்லாவும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் யூனிட்டை உடச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங்கை ஒவ்வொரு வாரியா பார்த்தோம் அப்படின்னா முதல் ஆறு ஓவர்ல ஐம்பத்தாறுக்கு ஒரு விக்கெட் விட்டுருந்தாங்க. அடுத்து ஏழு டு பதினாலு ஓவர் மார்க்ல பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஒரு ரன்னுக்கு நாலு விக்கெட் விட்டுருந்தாங்க. மிடில் ஆர்டர் கொலாப்ஸ் தான் இந்த ஒரு ரன் அவ்வளோ தூரம் குறைச்சிச்சுன்னு சொல்லணும். நடந்து ஒரு மூணு நாலு மேட்ச் பார்த்தோம் அப்படின்னா ஓப்பனிங்கும் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆனாங்க, மிடில் ஆர்டரும் நிறையவே கொலாப்ஸ் ஆயிருக்கு. அதே மாதிரியான ஒரு ட்ரெண்டு தான் இந்த மேட்ச்லேயும் ஃபாலோ ஆயிருக்குன்னு சொல்லணும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு டு இருபது ஓவர் மார்க் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ஏழு ரன் அடிச்சு மூணு விக்கெட் விட்டுருந்தாங்க. இந்த அறுபத்தி ஆறு ரன்ல முப்பத்தஞ்சு ரன் பேட் கமின்ஸோடது. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸோட பேட்டிங்கை ஒவ்வொரு வாரி பார்த்தோம் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா முதல் மூணு பேட்டிங் பார்த்தோம்னா கொலாப்ஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்லணும். கிட்டத்தட்ட ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சு மூணு விக்கெட்டை விட்டுருந்தாங்க. இந்த டீமுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்ஆர்ஹெச் பவர் பிளேக்கு அப்புறமா விக்கெட் விட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளேக்குள்ளேயே விக்கெட் விட்டாங்க. மும்பை இந்தியன்ஸ் பவர் பிளேக்குள்ள மூணு விக்கெட் விட்டுருந்தாலும் கூட அதுக்கப்புறம் அந்த ஓவர் எல்லாம் பார்த்தோம் ஆரம்பத்துல நிதானமா ஆடி போக போக பார்த்தோம்னா அவங்க ஃபயர் பவரை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். மும்பையோட ஓவர் வாரியா பார்த்தோம், அதாவது பவர் பிளே தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஏழு டு பதினாலு ஓவர் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தாங்க விக்கெட் எதுவும் இழக்காம. அதுக்கப்புறமா பதினஞ்சுல இருந்து பதினெட்டு ஓவர் மார்க்ல பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஆறு ரன் அடிச்சிருந்தாங்க விக்கெட் எதுவும் இழக்காம. இல்ல மும்பைக்கு இன்னொரு வேதனை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பவர் பிளேயோட நாலாவது ஓவர் பார்த்தோம் அப்படின்னா பேட் கமின்ஸ் விக்கெட் மேல எடுத்திருந்தாரு பவர் பிளேலயே. புவனேஸ்வர் குமார் பேட் கமின்ஸ் மாத்தி மாத்தி பவர் பிளேல போட்டதை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட டெஸ்ட் மேட்ச் ஃபீல்டிங் வச்சு பாலை மேலே கீழே மேலே கீழே ஸ்விம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லணும். மட்டும் இல்லாம மும்பை இந்தியன்ஸோட பிளேயருக்கு ஸ்டார்டிங்ல பார்த்தோம் அப்படின்னா நாலு பேட்ல எப்போ படுமோ நாளைக்கு படுமோன்ற மாதிரி தான் இருந்தது. சூரியகுமார் யாதவும் திலக் வர்மாவே பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்துல இப்போ அவுட் ஆவாங்களோ அப்போ அவுட் ஆவாங்களா மாதிரி தான் இருந்தது. இந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் நிதானமாக ஆடினதுனால தான் சூரியகுமார் யாதவ் திலக் வர்மா இணையை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி மூணு ரன் சேஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்ஆர்ஹெச் இந்த மேட்சை தோக்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆரம்ப ஓவர்ல இருந்து இவங்க கொடுத்த எக்ஸ்ட்ராஸ் தான். பைஸில் ஃபோரு ஒய்டில் ஃபோருன்னு கிட்டத்தட்ட மொதல் மூணு ஓவர்லேயே பார்த்தோம்னா பதினெட்டு ரனுக்கு மேலே எக்ஸ்ட்ராஸ் கொடுத்துருந்தாங்க. இது இல்லாமல் தான் எஸ்ஆர்ஹெச்சோட தோல்விக்கு காரணமாக இருந்துச்சுன்னு சொல்லணும். இது இல்லாமல் தான் இந்த மேட்சோட சோதனைகள், இந்த மேட்சோட வேதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு டிராவிஸ் ஹெட் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு ரன் அடிச்சிருந்த நிலையில ஒரு மேட்ச்ல டெபியூ பண்ணியிருந்த மும்பை இந்தியன்ஸோட டெபியூட்டன்டான அன்சுல் கம்போஜ் பார்த்துருந்தோம் அப்படின்னா டிராவிஸ் ஹெட் விக்கெட் எடுத்திருந்தாரு. போட்ட பால டிராவிஸ் ஹெட் போல்ட் ஆயிட்டாரு. இப்போ டிராவிஸ் ஹெட் அங்கிருந்து கிளம்பி போகும்போது பார்த்தோம்னா அது ஒரு பால் நோ பால் ஆயிருச்சு, அது ஃப்ரீ ஹிட் ஆயிருச்சு. ஃப்ரீ ஹிட்லையும் திருப்பி நோ பால் போட அந்த பால் திருப்பி ஃப்ரீ ஹிட் ஆக அன்சுல் கம்போஜோட முதல் விக்கெட் டிராவிஸ் ஹெட்டா இருந்திருப்பாரு. நல்ல வேளை மண்டேனால டிராவிஸ் ஹெட் தப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பவுலரோட மன தைரியத்தை பாராட்டி எஸ்ஆர்ஹெச் பார்த்தோம் அப்படின்னா மயங்க் அகர்வாலோட விக்கெட் அவருக்கு கிஃப்டா கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்ல அதிகபட்சமா ரன் கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்ஆர்ஹெச்ல மார்க்கோ யான்சன் பார்த்தோம் அப்படின்னா மூணு ஓவர் போட்டு நாற்பத்தஞ்சு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. மும்பை இந்தியன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா நுவான் துஷாரா நாலு ஓவர் போட்டு நாற்பத்தி ரெண்டு ரன் கொடுத்திருந்தாரு. அன்சுல் கம்போஜ் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர் போட்டு நாற்பத்தி ரெண்டு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. மட்டும் இல்லாமல் எஸ்ஆர்ஹெச் இந்த மேட்ச்ல ரன் இவ்வளவு தூரம் குறைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் தான். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே நல்லா அடிக்கக்கூடிய கிளாசன் பார்த்தோம்னா ரெண்டு ரன்ல அவுட் ஆயிருந்தாரு. அப்துல் சமாத் பார்த்தோம்னா மூணு ரன்ல அவுட் ஆயிருந்தாரு. அபிஷேக் சர்மா பார்த்தோம்னா பதினோரு ரன், சபாஸ் அகமது பார்த்தோம்னா பத்து ரன். இந்த மேட்ச்ல நல்லா ஆடக்கூடிய இந்த பவர் பிளேயர்ஸ்லாம் பார்த்தோம்னா கடகடன் அவுட் ஆனதுனால தான் எஸ்ஆர்ஹெச்சோட ஸ்கோர் பார்த்தோம்னா இவ்வளவு தூரம் குறைஞ்சிச்சுன்னு சொல்லணும். அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா இஷான் கிஷன் பார்த்தோம்னா ஒன்பது ரன்ல அவுட் ஆயிருந்தாரு. ரோஹித் சர்மா பார்த்தோம் அப்படின்னா நாலு ரன்ல அவுட் ஆயிருந்தாரு. நமன் தீர் பார்த்தோம்னா இந்த ஒரு மேட்ச்ல டக் அவுட் ஆயிருந்தாரு. இந்த ஒரு மேட்ச்ல நமன் தீர் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது பால் பிடிச்சிருந்து டக் அவுட் ஆயிருந்தாரு. விளையாடிட்டு இருந்த வேலையை தான் புவனேஷ்குமாரும் சரி பேட் கமின்ஸும் சரி பாலை ஸ்விங் பண்ணி விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. நமன் தீரும் பார்த்தோம்னா பால் இன்னைக்கு பேட்ல போடுமா நாளைக்கு பேட்ல போடுமான்ற மாதிரி பேட்டை வீசி வீசி பார்த்தாரு, பால் படவே இல்லை. இது சரிப்பட்டு வராது, பேட்டை வீசிடலாம் வீசும் போது புவனேஸ்வர் குமார் போட்ட பால் பார்த்தோம்னா நேராக டிப்பாகி மார்க்கோ யான்சன் கையில மாட்டி அவுட் ஆயிருச்சு. இந்த மேட்ச்ல பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர் பார்த்தோம்னா டெஸ்ட் மேட்ச் ஃபீல்டிங் மாதிரி வச்சிருந்தாங்க. கீப்பர் பக்கத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லிப் ஃபர்ஸ்ட் ஸ்லிப் பக்கத்துல குட்டி ஸ்லிப் எல்லாம் வச்சுட்டு போட்டாங்க. என்னதான் எஸ்ஆர்ஹெச் இவ்வளவு வேலை பார்த்தாலும் கூட கிட்டத்தட்ட ஏழு விக்கெட் வித்தியாசத்துல மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சிருக்காங்க இந்த ஒரு மேட்சை. ஒரு மேட்சை மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சா மும்பை இந்தியன்ஸ்க்கு லாபமா என்னவா தெரியாது. வெற்றியால அட்வான்டேஜ் அடையக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிஎஸ்கே மற்றும் Lucknow Super Giants Delhi Capitals தான். இது ஒரு மும்பை வெற்றினால சிஎஸ்கே பார்த்தோம்னா மூணாவது இடத்துல தக்க வச்சிருக்காங்க. அஞ்சாவது இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தோம்னா லக்னோ இருக்காங்க. ஆறாவது இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தா டிசி இருக்காங்க. ஏழாவது இடத்துல ஆர்சிபி இருக்காங்க. இன்னைக்கு நடக்க இருக்க மேட்ச் என்ன, டிசி விசஸ் ஆர்ஆர் மேட்ச்ல டிசி தோத்தாங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிள்ல நிறைய மாற்றங்கள் கூட வரலாம். மொத்தத்துல இந்த மேட்சை பத்தி சொல்லணும் அப்படின்னா என்னதான் மும்பை இந்தியன்ஸ் இந்த மேட்சை பெருமைக்காக விளையாண்டாலும் கூட சூரியகுமார் யாதவும் திலக் வர்மாவும் பொறுமையை விளையாண்டாலும் இந்த ஒரு மேட்சை ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். இதோட இந்த ஒரு காணொலி முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவல் தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு எங்களுடைய விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.